ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ போட்டு நாலஞ்சு நாள் ஆச்சுங்க. வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டுட்டு இருந்தேன். போன தடவை ஷார்ட்ஸுக்கு எல்லாம் லைக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். நல்லா லைக் வந்திருக்கு, நிறைய வியூஸ் போயிருக்கு. Thank you எல்லாருக்குமே. இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம மழைங்க இங்கே. திடீர்னு நல்லா தான் இருந்தது கிளைமேட்டு, பார்த்தா திடீர்னு ச செம்ம மழை வந்துருச்சுங்க. என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் மழை குறைஞ்ச உடனே ப்ளீஸ்மா நாங்கள் கொஞ்சம் நேரம் விளையாண்டுக்கிறோமான்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி கொடையை பிடிச்சிட்டே கொஞ்சம் போய் விளையாடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டேன். ஆனால் மழை வந்துக்கிட்டு தான் இருக்குது. லைட்டாக இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் இப்போ இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற நேரத்துலேயே செம்ம மழைங்க வெளியே. எப்படி பாருங்கள், தண்ணி பார்த்தோன்னா எப்படி விளையாடுறாங்க பாருங்கள். சரி இன்றைக்கி ஒரு நாள் தான் விளையாண்டுக்குங்க, இதுக்கு மேலே விளையாடக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டு தான் வச்சுருக்கேன். எப்படி கேட்குறாங்களாங்க பார்ப்போம். பாருங்கள், மழை தண்ணி எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் போய் தான் விளையாடுறாங்க. எப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகிறாங்க பாருங்கள். தண்ணி மேலே தான் நடப்பாங்களாமா. எப்படி விளையாடுறாங்க பாருங்கள். எப்படி செம்மையாக இருக்குது இந்த இடம். சின்ன வயசில் இதை விட செம்மையாக நாங்களாம் விளையாண்டுருக்கோங்க மழையில். மழை வந்துட்டாலே எங்களுக்கெல்லாம் செம்ம ஜாலியாக இருக்கும். இருந்தாலும் நம்ம குழந்தைங்களா இருக்கும்போது பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம குழந்தைங்க விளையாடும் போது கஷ்டமாக இருக்குது, மழையில் நனைஞ்சு எதாவது ஆயிருமோன்னு சொல்லிட்டு போதும் போதும் விளையாண்டது போதும்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிட்டேங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா மாமரத்துலேருந்து மாங்காய் கீழே விழுந்து கிடந்துங்க. அதை கட் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டு அழகாக மழையை வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.